ஒரு நல்ல கேள்வி, ரொம்ப அழகா பைபிள் வாசித்திருக்கிறாங்கன்றத நம்ம புரிஞ்சுக்க முடியுது. என்னன்னா, ஆதியாகமத்தின் புஸ்தகம் முப்பத்தி ஏழாம் அதிகாரம் பத்தாவது வசனத்துல பத்து பன்னிரெண்டு வசனங்கள்ல இப்போ யோசேப்பு சொப்பனத்தை வந்து சொல்றாரு யாக்கோபு கிட்ட. இப்போ சூரியனும் சந்திரனும் பதினோரு நட்சத்திரங்களும் என்னை வணங்கினது அப்படின்னு சொன்ன உடனே யாக்கோபு அடுத்த கேள்வி கேட்கிறாரு யோசேப்பை பார்த்து, நானும் உன் தாயும் உன்னை வணங்குவோமோ அப்படின்னு சொல்லி கேட்கிறார். இந்த இடத்துல கேட்கும் போது யோசேப்பினுடைய தாயாகிய ராகேல் உயிரோடு கூட இல்லை. அவங்க கேட்ட கேள்வி என்னன்னா, இந்த இடத்துல தான் கேட்கும் போது தாய் உயிரோட இல்லையே, இப்போ யாக்கோபு யாரை குறித்து பேசுறாரு அப்படின்னு சொல்லி கேட்கிறாங்க. இப்ப நல்லா கவனிச்சுக்கொள்ளுங்க, ராகேல் மட்டும் யோசேப்புக்கு தாய் கிடையாது, லேயாளும் யாக்கோபுக்கு தாய் தான். இன்னும் சொல்ல போனா அந்த லேயாள் தான் யாக்கோபுடைய கல்லறையில வைக்கப்படுகிறார். ராகேல் இடையிலே மரித்து போகிறார். லேயாள் தான் முடிவு பரியந்தம் அவரோடு கூட வருகிறார். வந்து அவர் வந்து மக்பேலா கோவையில அடக்கம் பண்ற அளவுக்கு வர்றார். இது வந்து ஒரு ஆவிக்குரிய சத்தியம். லேயாள் வழியாக தான் சந்ததி வருது, லேயாள் வழியாக தான் தேவ திட்டம் வாக்கு தத்தங்கள்லாம் நிறைவேறுதுன்னு பார்க்கிறோம். அப்ப யோசேப்புக்கு தாயாக அந்த இடத்துல யாக்கோபு சொல்றது லேயாள தான் சொல்றார். இப்போ லேயாள் தாய் இல்லையா அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு உதாரணத்துக்கு நான் சொல்றேன், இந்த சம்பவத்தை ஒரு உதாரணத்துக்காக எடுக்கிறேன். யாக்கோபுடைய மறுமணவாட்டிக்கிட்ட ரூபன் போய் சயனிக்கிறார். அப்ப அந்த இடத்துல அவர் என்ன சொல்றாரு, என் மஞ்சத்தில் ஏறினானே. ரூபனுடைய மைண்ட் செட்ல அது தாய் கிடையாது, அப்பாவுடைய மறுமனையாட்டி எனக்கு தாய் கிடையாது அப்படின்ற ஒரு தாட் அவருக்கு இருக்கு. ஆனால் பைபிள் படி மறுமனையாட்டையோ என்னவோ, ஆனால் அது யாருக்கு தாய்னா இவனுக்கும் தாய் தான், யோசேப்புக்கும் அது தாயா தான் வரும். அதனால லேயாள் தான் அவனுக்கு அந்த இடத்துல தாயாக இருக்கிறாள். ராகேல் மரித்து போன பிறகு யாக்கோபு லேயாளோடு கூட இருக்கும்போது யோசேப்புக்கும் தாய் யாருன்னா லேயாள் தான். அந்த இடத்துல தான் அதை அவர் சொல்றாரு. ஆனால் அது யாக்கோபு சொல்லக்கூடிய அந்த விஷயங்கள், லேயாளுடைய விஷயங்கள் வெறும் உலக பிரகாரமா மட்டும் எடுத்துறாதீங்க, அதுக்கு பின்னாடி ஆவிக்குரிய சத்தியங்களும் இருக்கு. அதையும் நீங்க கொஞ்சம் தியானிச்சீங்கன்னா உங்களுக்கு நிறைய விஷயங்கள் அதுல அதுக்கு பின்னாடி கிடைக்கும். நாம அடுத்த கேள்விக்கு போலாம். ஒருத்தர் கேட்டிருக்கிறாரு, என்ன கேட்டிருக்கிறாருன்னா, நான் வந்து சினிமா தியேட்டர்ல வேலை செய்யறேன். என்ன வேலை செய்யறேன்னா எலக்ட்ரிக்கல் ஒர்க் பண்றேன். அப்படி பண்ணும்போது நான் இப்ப அந்த வேலை செய்யலாமா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறார். நீங்கள் சினிமா தியேட்டரில் மாத்திரமல்ல, வேற எங்க வேலை செஞ்சாலும் நல்லா கவனிச்சுக்கொள்ளுங்க, வேற எங்க வேலை செஞ்சாலும் அது உங்களுக்கு இடரல் உண்டாக்கினால் நீங்கள் அங்க வேலை செய்ய வேண்டாம். அது சினிமா தியேட்டர் தான் மட்டுமே கிடையாது. நீங்க ஒரு சாதாரண கடையில வேலை செஞ்சாலும், அல்லது ஒரு இன்டர்நெட்ல வேலை செஞ்சாலோ, அல்லது நீங்க போயிட்டு ஒரு பெரிய ஆபீஸ்ல வேலை செஞ்சாலோ, உங்களுக்கு அங்க இடரல் உண்டாக்குமானால் நீங்கள் அங்கிருந்து போகலாம்.
இடரல் உண்டாக்கவில்லை என்றால் நீங்கள் எங்க வேணாலும் ஒர்க் பண்ணலாம். நீங்க அப்படி ஒரு சினிமா தியேட்டர் பாவமான இடம் நீங்க நினைச்சு, ஆனா அது ஒரு பாவமான இடம் தான், பாவமான இடம் நினைச்சு நான் இங்க வேலை பார்க்க மாட்டேன்னு சொல்லி முடிவெடுத்தீங்கன்னா உலகத்துல நீங்க ஒரு நைன்டி பர்சன்ட் இடத்துல வேலை பார்க்கவே முடியாது. ஏன்? எல்லா இடத்திலும் பாவம் நிறைந்து இருக்கிறது. அதான் பவுல் சொல்றார், இந்த உலகத்தை விட்டு நான் எங்கேயுமே போக முடியாது, நான் அந்த உலகத்தில் உள்ள பாவம் என்னை தொடாதபடி பாதுகாத்துக் கொள்றேன்றார். அதே மாதிரி தான் நீங்க சினிமா தேட்டர்ல வேலை செஞ்சாலும் சரி, மற்ற எந்த வேலை செஞ்சாலும் சரி, அங்க இருக்கிற பாவம் உங்களை தொடாதபடி. ஒருவேளை உங்களுக்கு அது இடரல் உண்டாக்குது, அந்த இதுல உங்களுக்கு உறுத்தலா இருக்கு, ஆவியானவர் உங்களை உணர்த்துறாரு, இல்லை இங்க வேலை பார்க்காதன்னு சொல்றாருன்னா கண்டிப்பாக வெளியே போயிருங்க. ஏன்னா அது உங்களுக்கு பின்னாடி கண்ணியாக விளங்கும், அந்த இடத்துல உங்களுக்கு ஆபத்து இருக்கும்னு அவர் உணர்த்தினாலா நீங்க அங்க போயிருங்க. அது எந்த பிரச்சனையும் வராது, எதுவும் உங்களுக்கு அது தொடலை, நீங்க அந்த சினிமா பத்தியே யோசிக்கல, நான் போனது எலக்ட்ரிக்கல் வேலைக்கு, நான் முடிச்சுட்டு வரேன் அப்படின்னு சொல்லி. இப்போ ஒரு சிலர்லாம் வந்துட்டு வேலைக்கு போறாங்க, அந்த வேலைக்கு வந்து எலக்ட்ரிக்கல் ஒர்க் பண்ண போறாங்க, பியூட்டி பார்லர்ல எலக்ட்ரிக்கல் ஒர்க், பியூட்டி பார்லர்ல எலக்ட்ரிக்கல் ஒர்க் பண்ணலாமா அப்படின்னு அந்த அடுத்த கேள்வி வரும். இப்போ ஒரு நண்பர் வந்து கறிக்கடையில் வேலை செய்யறாரு. வேலை செய்யும் போது அங்க வந்து ஆட்டு கொழுப்பு இருக்கு. இது நடந்த சம்பவம், அதனால உங்களுக்கு சொல்றேன். அந்த ஆட்டு கொழுப்பை ஒருத்தர் வந்து கேட்கிறாரு, கொஞ்சம் கொழுப்பு போடுங்க அப்படின்னு. நம்ம எல்லாருமே ஆட்டுக்கறி வாங்கும்போது அந்த மாதிரி கேட்கிற சுபாவம் உள்ளவங்க தான். அப்ப அந்த கொழுப்பை வாங்கின உடனே அந்த தம்பி வந்து ரட்சிக்கப்பட்ட தம்பி, ஆண்டவரை ஏற்றுக்கொண்டதான ஒரு தம்பி. இப்ப அவன் என்ன சொல்றான், கொழுப்பு கர்த்தருடைய இதுன்னு இருக்கு, இந்த கொழுப்பை இவங்களுக்கு கேட்கறாங்க, நான் இதை வியாபாரம் பண்ணலாமா? இப்ப அந்த தம்பி என்ன சொல்றான், ஆட்டு ரத்தத்தை நான் வியாபாரம் பண்ண மாட்டேன், அதை நான் ஒதுக்கி வச்சுட்டேன், இந்த மாதிரி கொழுப்பெல்லாம் நான் என்ன செய்யறது? அங்கதான் விஷயமே இருக்கு. நீங்க கொழுப்பு இல்லாத பொருள் தான் கொடுக்கணும்னா ஆட்டுக்கறியே கொடுக்க முடியாது, எந்த கறியுமே கொடுக்க முடியாது, எல்லாத்துலயுமே கொலஸ்ட்ரால் இருக்கு. ஸோ உங்களை இடரல உண்டாக்காத எந்த வேலையும் நீங்கள் செய்யலாம். சில பாவமான வேலை இருக்கு, அங்க போயிடாதீங்க. நான் சொல்றது உங்களை இடரல் உண்டாக்காத நார்மலா, ஏன்னா எல்லா இடத்துலையும் பாவம் இருக்கு. நீங்க ஒர்க் பண்ற ஸ்தலத்துல உங்களை சுத்தி பாவம் நிறைய இருக்கு. அது உங்களை இடரல் உண்டாக்காத வரைக்கும் நீங்க அங்க ஒர்க் பண்ணுங்க. ஒருவேளை அது இடரல் உண்டாக்கினால் அந்த இடத்த விட்டு நீங்க வந்துருங்க, அதுதான் பெஸ்ட். சில பல நேரம் அப்படி நீங்க வந்து பாவமான இடத்துல இல்லாதபடிக்கு நான் வெறும் பரிசுத்தமான இடத்துல வேலை செய்வேனா, அதுக்கு ஊழியம் மட்டும்தான் பெஸ்ட். அங்கதான் நீங்கள் வந்து எந்த ஒரு இடரலும் இல்லாமல் செய்ய முடியும். அதுவும் கர்த்தருடைய அழைப்பெல்லாம் வேணும். அவசரப்பட்டு நான் சொல்றேன்றதுனால நீங்க செஞ்சிடாதீங்க. நான் சொல்றது ஒரு உதாரணத்துக்காக உங்களுக்கு சொல்றேன். நாம அடுத்த கேள்விக்கு போகலாம். இது ஒரு வித்தியாசமான கேள்வி. இவங்க என்ன கேட்டிருக்கிறாங்கன்னா, நான் ஒரு மெசேஜில் சொல்லும் போது ஊழியம் பண்றவங்க மற்ற வேலை பார்க்கக்கூடாது, நீங்க ஒரு மெசேஜில் சொன்னீங்க. இப்போ நான் ஒரு வேலை பார்த்துட்டு இருக்கிறேன், நான் ஊழியம் பண்ணலாமா? ஏன்னா நீங்க ஊழியம் பண்றவங்க வேலை பார்க்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்கீங்க, நான் பண்ணலாமான்னு கேட்டிருக்கிறாங்க. நான் அதுல என்ன சொல்லியிருக்கிறேன்றதை கொஞ்சம் நல்லா கவனிங்க. ஃபுல் டைம் மினிஸ்ட்ரிக்கு வந்து கர்த்தரை அழைச்சு ஊழியத்துக்கு ஒப்பு கொடுத்து வந்தவங்க மற்ற வேலையை போய் பார்க்கக்கூடாது. இப்போ ஒரு சிலர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, பவுல் வந்து கூடார தொழில் பார்த்தாரே, அப்படி பார்க்கும்போது நாமளும் ஏன் வேலை பார்க்கக்கூடாது, ஏன் வேலை பார்த்துக்கிட்டே மினிஸ்ட்ரி பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஒரு சிலர்லாம் என்ன சொல்லுவாங்கன்னா, வாரத்தில் ஒரு நாள் தானே நீங்க ஊழியம் பண்ண போறீங்க, ஆறு நாள் சும்மா தானே இருக்கீங்க, அந்த ஆறு நாள் போய் வேலை பாருங்க அப்படின்னு. அது இந்த ஆறு நாள் சும்மா இருக்கிறவங்களுக்கு வேணா பொருந்துமே ஒழிய, ஆனால் ஏழு நாளும் ஊழியம் பண்ணணும். நீங்க ஃபுல் டைம் மினிஸ்ட்ரிக்கு வந்துட்டீங்க, ஒப்பு கொடுத்துட்டீங்கன்னா ஆறு நாள் ஏன் சும்மா இருக்கிறீங்க? சும்மா இருக்கிற ஊழியக்காரங்களுக்கு அவங்க சொல்றது பொருந்தும். சும்மா உட்காந்துட்டு ஆறாவது நாள் மாத்திரம் ஒரு ஊழியம் போய் ஏதோ ஒரு சபையில போய் பிரசங்கம் பண்ணிட்டோ இல்லை சபையை திறந்துட்டு அந்த மற்ற ஆறு நாளும் சும்மா இருக்கிறவங்களுக்கு அது பொருந்தும். ஆனால் இந்த ஏழு நாளும் நான் ஊழியம் பண்ணணும். ஒரு நாள் கூட ஏன் சும்மா இருக்கணும்? அதுவும் என் டைம்ல வந்துட்டோம், இனி சும்மா இருக்கிறதுக்கான காலமே கிடையாது. ஏழு நாளும் ஊழியம் பண்ணணும். அப்படி இருக்கும்போது பார்ட் டைமா வேலை பார்த்துட்டு இருக்கவங்க நீங்க கிடைக்கிற நேரத்தில் மினிஸ்ட்ரி பண்ணுங்க. நான் சொன்னது ஃபுல் டைம் ஊழியத்துக்கு வந்தவங்கள தான் சொன்னேனே ஒழிய இந்த பார்ட் டைமா பண்றவங்கள பத்தி நான் சொல்லலை. பார்ட் டைமா பண்றவங்க உங்க வேலை நேரத்துக்கு கழிச்சு கிடைக்கிற நேரத்தில் நீங்க பண்ணுவது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். கர்த்தர் அதை கனப்படுத்துவார், உங்களை ஆசீர்வதிப்பார். கிடைக்கிற நேரத்தில் பண்ணுங்க. பண்ணாம இருக்கிறதா தப்பு. சுவிசேஷம் அறிவித்தல் உங்கள் மேல் விழுந்த கடமை. நீங்க ஆபீஸ் போயிட்டு வந்து கிடைக்கிற நேரத்தில் இல்ல ஆபீஸ்ல கிடைக்கிற நேரத்தில் உங்களுக்கு ஒருத்தருக்கு சுவிசேஷம் சொல்றீங்கன்னா அது பெரிய விஷயம், அதை நிறுத்த வேண்டாம். நான் சொன்னது என்னன்னா ஃபுல் டைமுக்கு வந்தவங்களை பத்தி தான் நான் சொன்னேன். ஸோ ஃபுல் டைமுக்கு வந்தவங்க வேலையும் பார்த்துக்கிட்டு இப்போ வெளிநாட்டில் இருக்கிறாங்க, அதுக்கு அதை வேற. இப்போ வெளிநாட்டுக்கு சவுதி மாதிரி நாட்டு இடங்கள்ல நீங்க போனீங்கன்னு சொன்னா அவர்கள் வந்து அங்க வேலைக்கு தான் போயிருப்பாங்க. அங்க அவர்கள் தங்களால் இயன்ற ஊழியத்தை செய்கிறாங்க. சபை நடத்துறவங்க இருக்கிறாங்க. ரெண்டுத்துலையும் உண்மை உத்தமமா செய்வாங்க. ஏன்னா அங்க வேலை பார்த்தா தான் அங்க இருக்க முடியும். அது நடுவுல அங்க இருக்கிறவங்களுக்கு அவங்க போதகம் பண்ணி அது வந்து ஒரு மேலான ஊழியம். அதுவும் அண்டர் கிரவுண்ட் சபைகளை நடத்துவாங்க, யாருக்கும் தெரியாம நடத்துவாங்க, உயிரை பணைய வச்சு நடத்துவாங்க. அந்த மாதிரி இடத்துல போய் நீங்க வேலை பார்த்துக்கிட்டே நடத்தலாமான்னா அங்க வேலை பார்த்தா தான் நடத்த முடியும். சிலர் ஃபுல் டைமா ஆண்டவர் அழைச்சிருப்பாரு, ஆனாலும் கூட அவங்க ஒரு சைட் பிசினஸ் ஒன்று பண்ணிட்டு இருப்பாங்க. இவர்கள் ரெண்டு எஜமானங்களுக்கு வேலை செய்கிறவர்கள், இவங்க சரி வர மாட்டாங்க. உங்களை முழு நேர பணிக்கு ஆண்டவர் அழைச்சிருக்கிறாரா, அந்த அழைப்புல உறுதியா நில்லுங்க. உங்களை போஷிக்க கர்த்தர் வல்லமை உள்ளவராக இருக்கிறார். அதே நேரத்துல பார்ட் டைமா வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்களா, பார்ட் டைம் மினிஸ்ட்ரி பண்ணுங்க. நான் சொல்றது வெளிநாட்டுக்கு பொருந்தாது, இப்பவும் திருப்பியும் சொல்றேன். வெளிநாட்டுல கல்ஃப் கண்ட்ரீஸ்ல பல நாடுகள்ல அவங்க அங்க வேலைக்கு போனவங்க தான், போன இடத்துல அவங்க ஊழியம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஸோ அதனால அவர்களுக்கு இது பொருந்தாது, அவர்கள் வேலை பார்த்துக்கிட்டே தான் பண்ண முடியும். ஸோ நான் சொன்ன விஷயம் இதைத்தான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். நீங்க தப்பா மிஸ் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்காதீங்க. நம்ம கடைசி கேள்விக்கு போக போறோம். இவங்க கேட்டிருக்கிறாங்க, நான் ரட்சிக்கப்பட்டுட்டேன், ஆண்டவரை ஏற்றுக்கொண்டுட்டேன், இப்போ என்னுடைய பிள்ளைகளும் என்னோடு கூட இருக்கிறார்கள், ஆனால் என்னுடைய கணவர் இன்னும் ஆண்டவரை ஏற்றுக்கொள்ளவில்லை, என்னுடைய தாயும் என்னுடைய என்னுடைய மாமியாரும் மாமனாரும் ஆண்டவரை ஏற்றுக்கொள்ளவில்லை, இவங்க எல்லாருமே எனக்கு தடையா இல்லை, சர்ச்சுக்கு போறதுக்கு அவங்க எனக்கு தடையா இல்லை, பர்மிஷன் கொடுக்குறாங்க. அதே நேரத்தில் அவர்கள் வீட்டில் பூஜை பண்றாங்க, எங்க பிள்ளைகளுக்கு ஜாதகம் எழுதியிருக்கிறாங்க. இந்த ஜாதகத்தை வச்சு அவங்க என்ன செய்யறாங்க, பார்க்கறாங்க. பார்த்துட்டு சில காரியங்கள் எனக்கு சொல்றாங்க. இந்த மாதிரி பார்க்கிறது என் பிள்ளைகளுக்கு சாபத்தை உண்டாக்குமா அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. நல்லா தெரிஞ்சுக்கொள்ளுங்க, உங்களை அவங்க இந்த அளவுக்கு பர்மிஷன் கொடுத்துருக்குறாங்க, உண்மையிலே பெரிய விஷயம்.
அவர்கள் அறியாமையிலே செய்துகிட்டு இருக்கிறாங்க. உங்களை அவங்க டிஸ்டர்ப் பண்ணல, அதான் ரொம்ப முக்கியம். அவங்க அறியாமையில செஞ்சுட்டு இருக்கிறாங்க. உங்க பிள்ளைகளுக்கு அவங்க ஜாதகம் பார்க்கறாங்க, நல்ல நாள் பார்க்கறாங்க, நாள் கிழமை பார்க்கறாங்க, அது அவங்க இஷ்டம். அவங்க ரட்சிக்கப்படுற ஆண்டவரை ஏற்றுக்கொள்ளுகிற வரைக்கும் அவங்க அப்படிதான் இருப்பாங்க. அவர்கள் ஆண்டவரை ஏற்றுக்கொள்ள ரட்சிக்கப்பட ஜெபம் பண்ண வேண்டியது உங்களுடைய பொறுப்பு. அதற்கு முன்பாக அவர்கள் என்ன செய்தாலும் அது உங்களையோ உங்கள் பிள்ளையோ ஒரு நாளும் தொடாது. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, வசனம் தெளிவா சொல்லுது, இஸ்ரவேலுக்கு விரோதமாய் குறி சொல்லுதலும் இல்லை, இஸ்ரவேலுக்கு விரோதமாய் மாந்திரீகமும் இல்லை. தேவ ஜனங்களுக்கு விரோதமாக குறி சொல்றது, மாந்திரீகம், இந்த பில்லி சூனியம் ஏவறது எதுவும் நடக்காது, எதுவும் செய்ய முடியாது. ஏன்னா நீங்கள் இயேசுவின் ரத்தத்தாலே கழுவப்பட்டு முழு பாதுகாப்போடு இருக்கீங்க. நீங்க மட்டுமல்ல, உங்கள் சந்ததி, நீங்கள் உங்கள் சந்ததியை தேவனுக்கு ஒப்பு கொடுத்திருக்கிறீர்கள். உங்கள் பிள்ளையை அது எந்த விதத்திலும் தொடாது. அவர்கள் ஒரு நாள் ஆண்டவரை அறிகிற அறிவு வரும். உங்கள் நல்ல நடக்கையை பார்த்து அவர்கள் ஆண்டவரை அறிகிற அறிவு வரும். நீங்கள் இப்படி அவங்களை ஏதாவது செஞ்சு என் பிள்ளைகளுக்கு நீங்க தொடாதீங்க, என் பிள்ளை கூட்டி நான் வெளியே போறேன்னா அவங்க ரட்சிக்கப்படுறது ஆண்டவரை ஏற்றுக்கொள்வது கொஞ்சம் கஷ்டம். ஒருவேளை அது லிமிட்டு தாண்டும், ஒரு லிமிட்டு தாண்டி அவங்க விக்கிரகத்தை நீ வணங்கியே ஆகணும், உன் பிள்ளைகளுக்கு வந்து இந்த பிரசாதத்தை நான் கொடுத்து தான் செய்வேன், நீங்க என்னோட குல தெய்வத்துக்கு வந்து தான் ஆகணும்னு கம்பல் பண்ணும்போது நம்ம அங்கிருந்து போகிறது எந்த தப்பும் கிடையாது. ஏன்னா நமக்கு அவங்கள விட தேவன் முக்கியம். இந்த இடத்துல அவங்களுக்கு தேவ அன்பு என்னன்னு காட்டுற இடத்துல நீங்க இருக்கீங்க. அவங்க உங்களுக்கு பெர்மிஷன் கொடுத்துருக்காங்க. அந்த மெயிலை வச்சு நான் சொல்றேன். அப்படி இருக்கும்போது நல்லா ஜெபம் பண்ணுங்க. நீங்கள் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்தால் நீயும் உன் வீட்டாரும் ரட்சிக்கப்படுவீர்கள் என்பது வாக்குத்தத்தம். அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் பதினாறாம் அதிகாரத்தில் இருக்கு. அது வந்து ஒரு வாக்குத்தத்தம். இந்த வாக்குத்தத்தம் உங்களுக்கும் பொருந்தும். நீங்க ரட்சிக்கப்பட்டீங்க, ஆண்டவரை ஏற்றுக்கொண்டீங்க, இன்னைக்கு அவர் அறிகிற அறிவுல வந்துட்டீங்க. நீங்க ஜெபம் பண்ணுங்க, அந்த முழு குடும்பமும் ரட்சிக்கப்படும். ஒரு நாள் நீங்கள் நானும் என் வீட்டாருமோ என்றால் கர்த்தரையே சேவிப்போம்னு முழு குடும்பமும் தேவனை ஆராதிக்கிற இடத்துக்கு வந்துடும். நோவா தன் குடும்பத்தை ரட்சிக்கும்படி பேழையை உண்டு பண்ணினான் இருக்கு. அதே மாதிரி இப்ப நீங்க குடும்பத்துக்கு நீங்க தான் நோவா, நீங்க தான் நீதிமான், நீங்க கழுவப்பட்டிருக்கிறீங்க. உங்க ஜெபத்துக்கு கர்த்தர் கண்டிப்பாக பதில் கொடுப்பார். அது வரைக்கும் உங்கள் பிள்ளையை கர்த்தர் பத்திரமாய் பாதுகாப்பார். ஒன்று கொண்டும் பயப்படாதீர்கள்.